Hi friends, welcome to my channel GK with AK. எப்படியோ UGTRB வந்து ஒரு பெரிய குளறுபடிக்கு அப்புறமா முடிஞ்சு சிவி லிஸ்ட்டும் விட்டு சிவிக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. இனி செகண்ட் சிவி லிஸ்ட் விடுவாங்களான்னு சொல்லிட்டு தெரில. அப்படியே விட்டாலும் எல்லாருக்கும் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. அதே மாதிரி இந்த UGTRB exam வந்து இனிமேல் நடக்குமா, இனி வரும் காலங்களில் நடக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அடுத்து ஜூன் 23 வந்து SGT எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் TET paper 1 paper 2 அப்படி சொல்லிட்டு இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாங்க. UGTRB எழுதின ஆஸ்பிரண்ட் யாராவது இருந்தீங்கன்னா, அதாவது சிவி லிஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகாமல் இருக்கிற ஆஸ்பிரண்ட் வந்து அதை அப்படியே விட்டுருங்க, மறந்துடுங்க. வேறு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இனிமேலும் வந்து அரசாங்கம் வந்து நமக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருந்தோன்னா நமக்கு வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்க வேலை வந்து முடிஞ்சது, அவ்வளோதான். இனிமேல் வந்து அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பிகிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வந்து அடுத்த வேலை நம்ம என்ன வேலையோ அதை பார்த்துட்டு போக வேண்டியது தான். UGTRBக்கு வந்து எல்லோரும் அவங்கவுங்க மேஜர் சப்ஜெக்ட் தான் நம்ம எக்ஸாம் எழுதணும். ஸோ அதை பேஸ் பண்ணி வர்ற எக்ஸாம் வந்து அடுத்து வருது. UGC net வருது, TNSET வருது, அப்புறம் PGTRB வருது. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் உங்கள் மேஜர் சப்ஜெக்ட் தான் நம்ம எழுத போகிறோம். ஸோ நீங்கள் வந்து இதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ தான் நம்ம UGTRB exam முடித்ததுனால இந்த UGC NET exam, SET எக்ஸாம்லாம் நமக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கு வந்து அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். SET exam, NET exam already clear பண்ணவங்க வந்து காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த எக்ஸாமுக்கும் படிங்க, அதுவும் நம்ம மேஜர் சப்ஜெக்ட் தான். ஸோ இந்த மாதிரி அடுத்த எக்ஸாமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி PGTRBயும் அடுத்து வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருவாங்க. PGTRB ஒரே எக்ஸாம் தான், நல்லா டெப்த்தாக படித்தோன்னா நம்ம வந்து அதுலேயே நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் சிலபஸ் தான் வந்து டெப்த்தாக இருக்கும், ஃபுல்லுமே ஹெவியான சிலபஸ் தான். இருந்தாலும் பரவாயில்ல, TET exam pass பண்ணி UGTRB எழுதுனவங்களால் NET exam, SET exam pass பண்ணி காலேஜ் TRB எழுத முடியாதா? ஸோ எல்லோரும் நல்லபடியாக படிங்க. UGTRB பற்றி நினச்சி மன உளைச்சல் பட்டுட்டு இருக்காமல் நம்ம அடுத்த எக்ஸாமை நோக்கி நகர்றது தான் நமக்கு வந்து பெஸ்ட்டு. இந்த எக்ஸாம்ஸ்க்கு தான் படிக்கணும்னு சொல்லலை, நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் அதை தான் படிங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு வந்து அடுத்து வேறு என்ன எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் அதை நோக்கி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படி. ஸோ நம்ம அந்த தோல்வியவே நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த தோல்வியை வச்சு நம்ம எப்படி அடுத்த படியை நோக்கி செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ எல்லோரும் அடுத்த படியை நோக்கி நகருங்க. ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.